வெண்ணிராடை படம் வெளிவந்ததும் புதுமுகங்கள் நடித்திருந்தும் கூட அப்படம் வெற்றி பெற்றது வெந்நீராடை நிர்மலா வெண்ணிராடை மூர்த்தி என்று எல்லோரும் பிரபலமானார்கள் அப்போது வெளிவந்து கொண்டிருந்த பாலு பிரதர்ஸின் கலை என்கிற சினிமா பத்திரிகையில் வெந்நீராடை ஜெயலலிதா என்றே எழுதினார்கள் ஆனால் அப்பத்திரிகை ஆசிரியரை மிரட்டி தனது பெயரை வெண்ணிராடை என்று போட வேண்டாம் என்று உத்தரவிட்டார் ஜெயலலிதா இயக்குனர் சிறிதர் வருத்தம் அடைந்தார் படம் முடிந்தாயிற்று பணம் வந்தாயிற்று ஜெயலலிதா சிறிதரை அலட்சியம் செய்தார் எனக்கு ஒன்றும் செல்வாக்கு இல்லை என்னால் தான் அடை படத்திற்கு செல்வாக்கு என்று ஓங்கி அடித்தார் ஜெயலலிதா ஆகவே தான் அடை ஜெயலலிதா என்று பெயர் போடப்படுவதையே எதிர்த்தார் ஜெயலலிதா அப்போது பொன்மனச்சமல் எம்ஜிய புகழ் ஏனியின் உச்சியில் இருந்தார் அவரோடு நடிக்கிற நாள் வராதா என்கிற கனவுகளில் புரண்டார் ஜெயலலிதா அந்த வரலாற்று நாயகனை ஜெயலலிதா கடைக்க நடிப்பு முதன் முதலாக எங்கே பார்த்தது அப்போது என்ன நடந்தது சிரிப்பு வருது சிரிப்பு வருது சின்ன மனுஷன் பெரிய மனுஷன் செயலை பார்த்து சிரிப்பு வருது என்று பாடிய சிரிப்பு நடிகர் சந்திரபாபுவை இன்று பலர் மறந்துவிட்டார்கள் அவரது தந்தை ஜே பி விடுதலை போராட்ட வீரர் பழுத்த காங்கிரஸ்காரர் சந்திரபாபுவோ அந்த நாளிலேயே ஒரு லட்சம் சம்பளம் வாங்குகிற நகைச்சுவை நடிகர் நடிகர் சந்திரபாபுவின் ஆதரவில் ஜெயலலிதாவும் அவரது தாயார் சந்தியாவும் இரண்டு வருட காலம் இருந்தார்கள் சாப்பாடு முடிந்ததும் சந்திரபாபுவிற்கு வெற்றிலை மடித்து கொடுத்த ஜெயலலிதாவை பார்த்தவர்கள் இன்னமும் இருக்கிறார்கள் இந்த சந்திரபாபு தான் பி ஆர் பந்துலுவிடம் ஜெயலலிதாவை அறிமுகப்படுத்தினார் நோக்கம் எப்படியாவது பிஆர் பந்துலு வழியாக எம்ஜிஆரை பிடிக்க வேண்டும் என்பதுதான் ஒரு நாள் சத்யநாராயணா பூஜைக்காக பிஆர் பந்துலு சில சினிமாக்காரர்களை அழைத்திருந்தார் கிறிஸ்தவரான சந்திரபாபுவும் எம்ஜிஆரை பிடிக்க வேண்டும் என்பதற்காக பந்துலு வீட்டில் ஜெயலலிதா சந்தியா மூவரும் காவல் காத்தனர் வெகு நேரம் கழித்து எம்ஜிஆர் வந்து சென்றார் அப்போது பூஜை எல்லாம் முடிந்திருந்தது பூஜை நேரத்திலேயே ஷிட்னி ஷெல்டனின் ஆங்கில நாவலை படிப்பதில் ஜெயலலிதா கவனம் செலுத்தினார் அம்மா எவ்வளவோ கண்டித்தார் இப்போது சோறுபடுவது ஜெயலலிதா சந்தியா சமாதானமாக போவதை தவிர வேறு என்ன வழி ஏம்ஜர் வந்ததும் எல்லோரும் எழுந்து நின்றார்கள் பியர் வந்துள்ள அவ்வாறு எழுந்து நின்றதற்காக ஏம்ஜர் கண்டித்தார் ஆனால் அவருக்கே ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது ஈசிச்சரில் கால்களை ஆட்டிக்கொண்டு ஒரு வன தேவதை தமிழ்நாட்டின் தனி நடிகர் வருவதை கூட பார்த்தும் பாராதது போல ஆங்கில நாவல் படிப்பதில் ஆர்வம் காட்டிக் கொண்டிருந்தது சந்திரபாபு ஆங்கிலத்தில் ஜெயலலிதாவை கடிந்து கொண்டார் இப்படியா நடந்து கொள்வது திமிர் பிடித்தவளை என்றெல்லாம் கூட திட்டினார் ஆனாலும் ஜெயலலிதா எம்ஜரை ஓரக்கண்ணால் உதுக்கினார் ஏம்சார் தொண்டையை செருமிக்கொண்டே அவமானத்தை அலட்சியப்படுத்திக் கொண்டே ஜெயலலிதா பக்கத்தில் அமர்ந்தார் அப்போது சந்திரபாபு தான் முதன் முதலாக ஜெயலலிதா என்கிற நாகப்பாம்பை மனங்களை இன்றும் ஆளுகிற மகுடிக்காரர் எம்ஜிஆருக்கு அறிமுகப்படுத்துகிறார் எம்ஜிஆர் இடத்தில் தமிழிலே பேச வேண்டும் அதைத்தான் விரும்புவார் என்று சந்திரபாபு எவ்வளவோ சொல்லி ஜெயலலிதாவிடம் எடுத்து சொல்லியிருந்தார் இருந்தும் ஹலோ ஹவார் யூ என்று ஆங்கிலத்தில் பேசி எம்ஜரை பழி வாங்கிவிட்டார் ஜெயலலிதா எம்ஜர் காங்கிலம் வரும் ஆனால் சரளமாக வராது எம்ஜருக்கு முகம் சிவந்து விட்டது திரையுலகத்தில் எவரும் அலட்சியப்படுத்தாத தன்னை சர்வ அலட்சியமாக நடத்துகிற இந்த பெண்மணியை உள்ளுக்குள் எம்ஜர் வெறுத்தது மாதிரி இருந்தாலும் பழி வாங்குகிற உணர்ச்சி அவருக்குள் படம் எடுத்து ஆடியது சந்திரபாபுவை தனியாக அழைத்தார் உனக்கும் அவளுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டார் சந்திரபாபு ஒழிக்காமல் மறைக்காமல் உள்ளதை எல்லாம் சொன்னார் தன்னை அவமானப்படுத்திய இந்த பளிங்கு பாஞ்சாலையை பழிவாங்கியே தீர்வு என்று முடிவெடுத்தார் ஆகவே தான் பியர் வந்துள்ள தயாரித்த ஆகிரத்தில் ஒருவன் படத்தில் தனக்கு இணையாக ஜெயலலிதா நடிக்கலாமா என்று முடிவெடுப்பதற்கு எம்ஜிஆர் முப்பது நாட்கள் எடுத்துக்கொண்டார் வாழ்க்கையில் விருந்த மாபெரும் சந்தர்ப்பத்தை தனது அகங்காரத்தால் குட்டி கவிழ்த்து விட்டார் மகள் என்று சந்தியா சுவரில் மோதிக்கொண்டார் இந்த ஒரு மாத காலத்தில் எம்ஜரை சந்திக்க ஜெயலலிதாவும் அவரது அம்மாவும் செய்த முயற்சிகள் கொஞ்சம் நஞ்சமல்ல கடைசியாக வடசென்னை முருகன் திரையரங்க உரிமையாளர் பரமசிவ முதலியார் தூது போனார் பழிக்கவில்லை சந்தியாவிற்கு ஒரு காலத்தில் நெருக்கமாக இருந்த ஜி உமாபதி போனார் இருந்தும் எம்ஜிஆர் மசியவில்லை எதிர்பாராமல் ஒரு நாள் பி ஆர் பந்துலுவுக்கு போன் பண்ணி ஜெயலலிதா கதாநாயகியாக நடிக்கலாம் என்று ஒப்புதல் தந்தார் எம்ஜிஆர் அவர்கள் இதற்கு ஒரே காரணம் எம்ஜிஆரின் அண்ணி எம்ஜி சக்கரவாணியின் மனைவி ஆத்தாலும் மகளும் பெரியவர் வீட்டில் கிடையா கிடந்தார்கள் ஆகிரத்தில் ஒருவன் படப்பிடிப்பு வெள்ளிக்கிழமை தொடங்குவதற்கு பதிலாக பௌர்ணமி நாள் என்று ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியது அது திராவிட இயக்கத்தின் பகுத்தறிவு சூடோடும் சுடரோடும் இருந்த காலம் இந்த படப்பிடிப்பு தொடக்க விழாவில் ஜெயலலிதா கலந்து கொள்ளவில்லை முப்பது நாட்களாக தன்னை பார்க்காமல் அலட்சியப்படுத்திய எம்ஜியருக்கு மூக்கறுப்பு பண்ணாவிட்டால் அம்மாவுக்கு தூக்கமே வராது எம்ஜியர் புரிந்து கொண்டார் உடனடியாக ஜெயலலிதாவோடு கதாநாயகிக்கான ஒப்பந்தம் போட வேண்டும் என்று பி ஆர் பந்துலுவை வற்புறுத்தினார் ஒப்பந்தம் கையெழுத்தானது முன்வனமாக ரூபாய் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் கை படப்பிடிப்பு நடந்தது ஒன்பது நாட்களுக்கு பிறகு எம்ஜர் மனதில் பழிவாங்கும் படலம் தொடங்கியது நம்பியார் பேசுகிற வசனங்களை குறைக்க வேண்டும் என்று சொல்லுவதைப் போல இரண்டு கதாநாயகிகள் இருந்தால்தான் ஆயிரத்தில் ஒருவன் படமாகும் என்று எம்ஜர் பந்துல்விடம் தெரிவித்தார் பந்துல் வழியாக இதை தெரிந்து கொண்ட ஜெயலலிதா பதறிப்போனர் அப்போது எம்ஜர் காலிலே விட வேண்டும் என்று ஜெயலலிதாவிற்கு தோன்றவில்லை கன்ட்ரி ஃப்ரூட் என்று எம்ஜரை திட்டினார் சந்திரபாபு இருந்த கனவுகளைப் பற்றி ஆராய்ச்சி பண்ணுகிற கார் மேகவண்ணனின் பெயர் கொண்ட புலவர் ஒருவர் எம்ஜரிடம் போனார் கண்ட்ரி ஃப்ரூட் என்பதற்கு விளக்கம் எல்லாம் விரிவாக அவரிடம் எடுத்துரைத்தார் தூக்கி வாவலை என்றார் எம்ஜர் பிறகு அமைதியானார் அவசரப்பட வேண்டாம் ஆயிரத்தில் ஒருவனாகவே இருந்து விடுவோம் என்று அமைதியானார் எம்ஜர் அவர்கள் விளைவு படம் மூன்று மாதங்கள் தடைப்பட்டது பந்துலு நோய்வாய்ப்பட்டார் ஜெயலலிதாவிடம் அப்போது இரண்டரை லட்சம் ரூபாய் முன்படம் இருந்தது அப்போது ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆர் பந்துலு சந்திரபாபு சந்தியா எல்லாரும் தூசி துரும்பாக தெரிந்தார்கள் இரண்டரை லட்சம் கையில் வந்ததற்கே இந்த ஆட்டமா என்று அதிர்ந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் கொட்டத்தை அடக்க திட்டம் ஒன்றை வகுத்தார் பணம் இல்லாதவன் பிணம் என்பது புதுமொழி ஆனால் ஜெயலலிதாவிற்கு பயன் நிறைய பணம் இல்லாவிட்டால் தூக்கமே வராது யாருக்கு தான் வரும் என்று கேட்க தோன்றும் ஆனால் நாளைக்கு விடிந்தால் விடியட்டும் துன்பு முடிந்தால் முடியட்டும் என்று துண்டை உதறிவிட்டு தூங்கப் போகிறவர்கள் தான் இங்கே அதிகம் வங்கியில் இருப்பு குறைகிற போதெல்லாம் ஜெயலலிதாவிற்கு வாழைவை பிடிக்காது இதுதான் பொதுவான மக்களின் போக்கிலிருந்து ஜெயலலிதா முற்றிலும் மேற்பட்டவர்